ஒரே விஷயம் தான்,
அதாவது அவங்க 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 தெரியாம பண்ணிட்டாங்க.
எப்படி சொல்லிட்டு வெளியே வந்தாலும் அந்த கோபம் உன்னை விட்டு போகாது. ஒரே தப்பு நான் தான் பண்ணேன்,
சரி. ஓ! என் மேல நான் எடுத்துக்கணும்.
ஆமா நீ அப்படின்னு நினைச்சு அவங்க சரியா தான் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி உனக்கு காட்டிப்பாரு, அந்த கோபம் உன்கிட்ட இருக்கிறது.
ஓ! என் மேல நான் பழி வச்சுக்கிட்டாதான் மாறும் இது.
ஆமா, ஏன்னா அது உண்மை, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இங்க ஒரு விஷயம் யோசனை பண்ணிப்பாங்க, ரெண்டு பக்கத்துலயும் ஒரு சண்டை போடுறது ரெண்டு பக்கத்துல நியாயம் இருக்கும் தெரியுமா?
ம்ஹும்.
ஆமா, நீங்க எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இது நீங்க சும்மா ரோட்ல போங்களேன், ஒருத்தர் சைனை பிடிச்சி சாத்திரா சொன்னோம்ல, நம்ம என்ன சொல்லுவோம், தப்பு தான் சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா நீ அவனோட வாழ்க்கை முறை எடுத்து அவன் வந்த விதத்தை நீ பார்த்தனா அவன் சரி இருக்கும், உண்மையா இல்லையா?
இருக்கும். செஞ்ச செயல் தப்புனா கூட அவனுக்கு அவன் இதை செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. ஆனா இந்த ஒரு நிலையில போய் அவன் நிக்கிறான்னா அவனுடைய வாழ்க்கையின் முறை ஏதோ.
அதுக்கு எல்லாம் தரமா காரணம் ஒரு குடிய குடிய உருவாக்குறது நம்ம, அவனுக்கு அப்படி இல்லாத சூழலை உருவாக்குறது நம்ம.
கண்டிப்பா.
அவன் அந்த மாதிரி பிறக்கிறதுக்கான இடத்துல பிறந்தா இயற்கை கொடுத்துச்சு, எல்லா விதமான டைட்னஸும் கொடுத்துச்சு.
ஆமா.
அதெல்லாம் கொடுத்த நீ வந்து கைத்துல ஒரு பத்து சவரன் சைனை போட்டு ஜிக்கு ரோட்ல போற, ஒருத்தன் ஒண்ணுமே இல்லாம ஒருத்தன் சுத்தி இருக்கிறான்.
ஆமா. ம்.
அவனுக்கு இந்த ரேட்டு எடுத்துட்டான்னா அவன் ஒரு வருஷம் வாழ்க்கையை ஓட்டிடலாம்.
ஆமா.
சும்மா கைத்துல போட்டு சுத்த போற, அவனுக்கு இது எல்லா எண்ணமும் ஓடும். அவன் என்ன பண்ணுவான்?
கரெக்டா.
அவன் வந்து வேற வழி இல்லாத அத்துவான். அத்தவங்க நினைச்சு அவனை சுத்தி அவனை நச்சு அவனை கொண்டு. ஆனா அந்த கோபம் உன்னை விட்டு போகணும்னா ஒரே விஷயம் தான், தப்பு அவன் மேல இல்ல, நான் அவனை இந்த மாதிரி மரத்து சூழ்நிலை உருவாக்குறது யாரு?
ம்.
அந்த இயற்கை அந்த இயற்கை நான் தானே, என்கிட்ட இருக்குது, நான் அதை வீட்டுல வச்சுக்கலாம், அந்த கயிற்றுல போட்டு போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை தானே.
அவசியம் இல்லதான்.
எதுக்கு நாங்க எதுக்கு நீங்க எல்லாம் கயிற்றுல போட்டு எல்லாம் போறீங்க, எதுக்கு போறீங்க? ஒரு கொஸ்டின் மட்டும் ஒரு வருஷம் பண்ணி பாருங்க. நாலு பேர் நாலு பேர்
அது உண்மைதாங்க. இல்லையா, எனக்கு சின்ன வயசுல இருந்து அந்த பற்றும் கிடையாது. இப்பயுமே நான் போட்டுக்க மாட்டேன். தாலி கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கயிறுல தான் போட்டிருப்பேன். அது எனக்கே தோணும், நானே கேட்பேன், இப்ப இதெல்லாம் போட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தான் நானே கேட்பேன்.
இப்ப நீ போட்டு என்ன பண்றா, அத்தனை குத்துற, அத்தனை காயப்படுத்துற, அத்தனை ஏதோ ஒரு பணத்துக்கு நீ அந்த சூழலை உருவாக்குற, உருவாக்கிட்டு செஞ்சுட்டாங்க அவங்க தப்பு சொல்லுவேன்.
ம்.
இது எதுக்கு சொல்றேன், நம்ம தப்புல இருந்து வெளியே வரணும்னா அந்த கோபத்தை விட்டு வெளியே வர இந்த ஒரே சொல்யூஷன் தான்.
என் மேல நான் அந்த பழியை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, நீ வந்து பையன் ஏத்துக்கல, உண்மையே அதுதான்.
ம்.
அவன் சைட்ல நீ போய் நீ யோசனை பண்ண, ஏன்னா உண்மையை தெரிஞ்சிடுமா? நீ அவன் பக்கம் போய் யோசனை பண்ண மாட்டே கோவத்தினால.
கண்டிப்பா.
நான் ஏன் அவன் பக்கம் போய் நீ யோசனை பண்ண, நான் தான் தப்பு அப்படி சொல்றது வந்து உங்களுக்கு எதுவும் வராது. உங்களுக்கு கூட ஒரு சின்ன சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் எதுக்குன்னா அந்த கோவத்துக்கு நீ தீனி போடுற, நான் கரெக்டா தான் இருக்கிறேன்,
ஓ, அப்ப கூட நான் கோவத்துக்கு தான் போட்டிருக்கேன், எனக்கு கூட கிடையாது. ஓ
கோவத்துக்கு தீனி போட்டுக்கிறேன், அப்படி ஏத்துன்னு போறேன் நானு.
ஓ ஓ ஓ
கோவத்துக்கு தீனி போட்டாலும் கம்முன்னு இருக்கும்.
ஓகே.
அதனால அந்த கோவத்துக்கு தீனி போடாத, அந்த கோவமே தப்புன்னு அதுக்கிட்ட நீ எக்ஸ்கியூஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த கோவம் வெளியே போகும். ஏன்னா அதுக்கு பிடிக்காது. அது உங்க பிடிக்குமா?
ம்.
இந்த மாதிரி விட்டு குத்து போறது ஏத்துன்னு போறது பிடிக்குமா?
ஆஹா.
இருக்காது.
வாய்ப்பு.
அப்ப அந்த அந்த சைடுல செஞ்சா உங்கள்கிட்ட போவோம். நீ அதை அது போனோம் போனா எப்படி போவோம், போனா மாதிரி தெரியும்.
ம்.
நீ ரிலாக்ஸா
ஆனா உள்ளேதான் இருக்கு, நம்மளுக்குள்ளேதான்.
என்ன பண்ண இன்னொரு நாள் சின்ன பிரச்சனை அதே அந்த கோவத்தை சேர்த்து வச்சு காட்டுறாங்க.
அது உண்மைதான்.
இப்படிதான் இங்க எல்லாத்துலயும் நடக்குது. நான் தான் சொல்றேன், நீங்க எது நடந்தாலும் ஆப்போசிட் பக்கம் தான் போய் அவர் சைட்ல நீங்க அதை நான் எப்படி சொல்றேன்னா, நீ சும்மா பார்க்க கூடாது.
ம்.
அவரோட சூழ்நிலை என்ன, அவர் ஏன் அப்படி பேசியிருப்பாரு, அவர் இப்ப அவர் பக்கம் நியாயமா நம்ம சிந்திச்சு பார்க்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம் பண்ணலாம் பண்ண முடியும்.
ஆட்டோமேட்டிக் அது உங்களுக்கு இருக்கிற கோவத்துக்கு பிடிக்காது. ஆனா அந்த சிந்தனை ஒண்ணுக்கு ரெண்டு அடி பண்ணிட்டேன்னா அந்த பக்கம் சரி நீ கண்டுபிடிச்சலாம். கண்டுபிடிச்ச உடனே நான் பண்ணதான் கோவம்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவா சொல்லலாம். ஏன்னா அது அப்படி சொன்னா தான் அது ஏத்துக்கும்.
ம்.
ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல.
கண்டிப்பா.
இது எப்படி ஒரு கால்குலேட்டர் கணக்கு போடுற மாதிரி தான் இது.
ம்.
கன்ஃபர்மேஷன் குத்துட்டேன்னா இது ரொம்ப இல்லை கண்டுபிடிச்சிட்டான் இவன், அப்ப எனக்கு வேலை இல்லை, உனக்கு வேலை இல்லை.
ம்.
அப்பதான் அந்த கோவம் போகும்.
ம். இன்னும் சொல்ல போனா அந்த தத்துவங்கள் லெவல்ல நீங்க அந்த அகங்காரத்துக்கு இப்போ ஒரு சம தீர்வு தரீங்க.
உண்மை.
ஏன்னா அந்த அகங்காரமே வந்து அந்த நான்ற அந்த கோவம் தான் நிறைய இடத்துல நிறைய இடத்துல
ஆமா, அதுதான் சொல்றேன். நீ அது ஏன் குத்தனா அவனை கீழே நினைச்சு அவன் அந்த அகங்காரத்துக்கு உதவியாத்தனா அவனை கீழே நினைச்சு நீ மேல நினைச்சு, இதான் பிரச்சனை.
மேல நினைச்சு. கரெக்ட், உண்மை
ஒரு வழி பண்ணாது. இப்ப நான் அதுதான் சொல்லிட்டேன், என்ன பேசியிருந்தாலும் நீ ஏன் கோவப்பட்டு பேசிட்டான் வச்சுட்டு வந்தா கூட சரி, அதை ரிலீஸ் பண்ணிக்கணும்னா நீ வந்து உன் சைடுல இருக்கிற யோசனை பண்ணி பார்த்து, ஐயோ அவன் இதுதான் பண்ணிருப்பான் போல, நான் பண்ண தப்பு மொத்தமே என் மேலதான் நீ சிந்திக்க ஆரம்பிச்சால் ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட அவனை மன்னிப்பு கேட்கறதால நீ எதுவுமே கேட்கறதில்ல, உங்ககிட்ட அந்த கோவம் இருக்காது,
இருக்காது. கரெக்ட்.
சுத்தமா போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா தான் திருப்பி அப்புறம் வரும்போது ஃப்ரெஷ்னஸா இருக்கும். இது நீ கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சா சுத்தமா உன்கிட்ட கோவம் வரது வேலையே இல்லாத போய்.
ஐயா இது நல்ல டிப்ஸ். எங்க வீட்டுக்கு எனக்கு நல்ல டிப்ஸ், உண்மையாவே சொல்றேன்.
மீறி அந்த கோவம் வந்தா கூட உனக்கு அழகா இருக்கும், கரெக்டா இருக்கும், அவனுக்கே புரிய வைப்ப. அப்பயே அந்த கோவத்தை பற்றி வெளியே வர மாட்டேன். அந்த இடத்துல நின்று சொல்லி நான் தான் சொல்லி கொடுத்துருவேன் நிறைய பேருக்கு. என்ன திட்டு
இல்ல ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கய்யா, நிஜமா சொல்றேன். இது பயங்கரமா இது இந்த மாதிரி ஒரு சாத அதாவது ஜென்ரலாவே நம்ம ஒரு தப்பு பண்றோம்னாலே அந்த தப்பு வந்து நம்ம ஏத்துக்கணும், அப்பதான் நெக்ஸ்ட் டைம் அதை பண்ண மாட்டோம்னு சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துலயும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நம்ம இது ஈஸியா வெளில வந்து அவங்களுக்கும் புரிய வைக்க முடியும். இல்ல அவங்கள இன்னும் ஆஹ்
கத்துக்கிட்டேன். நான் அதனால தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதெல்லாம் நான் ஒரு போய் பட்டு அனுபவிச்சு எப்படி அது வெளியே வந்தேன்னு நான் ஒன்றும் ஃபீல் பண்ணி உணர்ந்துருக்கேன். அதை உங்களுக்கு சொன்னமே நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை.
ரைட்.
இது வந்து
அருமை அருமை அருமை.
நீங்க அதை நான் ஃபாலோ பண்ண முடிஞ்சு நீங்களே கண்டுபிடிச்சலாம். ஆமாப்பா சூப்பரா. நீங்க எப்படின்னா நான் உங்ககிட்ட அந்த கோவன்ற ஒரு பொருள் விட்டு இருக்க இருக்காது. நீ எங்க ஃப்ரீயா நிதானமா இருப்ப.
கரெக்ட்.
அது இல்லைன்னு அது இருந்து வச்சுக்கேன், எங்க போகாத அங்க பண்ணாத, எனக்கெல்லாம் பிடிக்காதுப்பா, நான்லாம் அந்த கூட்டத்துல என்ன சொல்லுவாங்க. இது ஏன் சொல்றாங்கன்னா அந்த கோவம் உள்ளுக்குது, அது இதை அக்செப்ட் பண்ணாது, அதை அக்செப்ட் பண்ணாது, ஆனா இது தேவையான மட்டும் பண்ணும், மற்றபடி எதுவும் பண்ணாது.
Ah ah right right right.
அது அதான் பார்க்கும். ஆனா கடையை சொல்ல சரின்னே சொல்லுவான். இது எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ம்
எல்லாருக்கும் போகணும், எல்லாருக்கும் சொல்ல விட்டு கொடுத்து போகணும். என்ன சொல்றேன், கருணைனா தானே. ஐயா கூட்டமா கஷ்டமா, ஐயா அவன் போறான், நான் போய் நிற்பேன் அவன் கூட்டத்துல, கஷ்டம் என்ன ஆயிட போகுது?
ம்
நீ வெறும் ஜீவகாருண்யம் உணவு கொடுக்க மட்டும் கிடையாதுமா, ஒன்னு ஏற்றுக்கிறது, ஒன்னு அக்செப்ட் பண்றது, ஒருத்தருக்கோசம் இடத்துல போய் நிக்கிறது.
ரைட்
ஆனா இந்த தெளிவோட போயிடணும்.
ரைட்.
போனேன்னா அந்த நிக்கிறது சந்தோஷமா இருக்கும். இப்ப நான் கூட பாருங்களேன், நான் இவ்வளவு பேசுறேன், நான் ஒரு நாள் போயிட்டு ஒரு கோயில்ல அந்த ஒரு கோயில்ல போய் நிக்கிறேன். அந்த கோயில்ல வந்து கவசம் திறக்கிறாங்க.
சரி.
திறந்தா அங்க வந்து ஒரு மை கொடுப்பாங்க.
ஆ
எனக்கு அந்த மைய வாங்கினா அவசியமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எனக்கு எல்லாமே தெரியும்.
ரைட்.
ஆனா நான் நிக்கிற இடத்துல ஒரு நாலு ஹவர் நின்னேன் அந்த கோயில்ல.
ஆ ஆ
அது என்ன வானான்னு சொல்லுது, அது வேணும் நான் போய் நிக்கிறேன் வேணும்னு.
ஓகே.
போய் நின்று ரொம்ப நிதானமா போய் ரொம்ப அவன் தலை துணி வேற கைட்டுன்றான், நான் எதுவுமே கைட்ட மாட்டேன்.
ஆ.
அப்படியே போய் மீறி அவன் கட்ட அதை கைட்டுவேன். அதான் சொன்னேன், எதாயிலும் அதை ஏத்துப்பேன்.
ஓகே.
நானா நான் கைட்ட மாட்டேன், இல்ல இல்ல கைட்டாங்க அவனா அப்புறம் அவன் பேசுறேன். ஏன்னா அவன் அவன் கோவப்பட்டானா அதுக்காக நம்ப கூடாது, ஒன்னே அவுத்துடணும். ஏன்னா எல்லாத்தையும் எதுக்கு ஏத்துக்கலாம், அவனால ஏத்துக்க முடியாது.
ம்.
அதை தான் போய் ஆகணும்.
ம். ம்.
எல்லாத்தையும் ஏத்துக்கிற பக்கம் என்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட தான் இல்லை. அவன் ஏத்துக்க மாட்டான், ஏத்துக்கிறவன் நானு, நான் கைட்டிடலாம்.
ரைட்டு.
இந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணிட்டு போய் சுத்திட்டு வாங்கிட்டு பொறுமையா வீட்டுக்கு நந்தே போய் நந்தே வருவேன்.
ஓகே.
நான் பைக் ஓட்ட மாட்டேன்.